அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தை நாமெல்லாம் அடைந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களின் வரலாறுகளை பற்றியும் இந்த சமுதாயத்திற்காக அவர்கள் செய்த உபதேசங்களையும் அறிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை. எனவேதான் இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே தமிழகம் தழுவிய அளவிற்கு எல்லா பள்ளிவாசல்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை உபதேசமாக சொற்பொழிவாக நிகழ்த்தக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய பகுதிகளிலே அதுபோன்ற சொற்பொழிவுகள் நடைபெறுமானால் நாமும் அதிலே கலந்து கொள்வதோடு நம்முடைய நண்பர்களையும் நம் குடும்பத்து பெண்களையும் அதுபோன்ற சொற்பொழிவுகளை கேட்பதற்கு அழைத்து வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், யார் யாருடைய வாழ்க்கை வரலாறுகளையெல்லாம் படித்திருக்கின்ற நம் சமுதாயத்தவர்கள் நாம் நேர்வழி பெறுவதற்காக பாடுபட்ட அரும்பாடுபட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்மை விடவும் கைசேதமானவர்கள் வேறு யாரும் கிடையாது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 571ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 22ஆம் நாள் ரபீஉல் அவ்வல் மாதத்திலே மக்காவிலே அப்துல்லா ஆமினா தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கின்றார்கள். தாயின் கருவில் இருக்கின்ற பொழுது தந்தை அப்துல்லா மரணமாகி விடுகின்றார்.
ஆறாம் வயதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆறாவது வயதிலே தாயார் ஆமினாவும் மரணமாகி விடுகின்றார்கள். தாயாரும் மரணமான பின்னால பாட்டனார் அப்துல் முத்தலிஃபுடைய பராமரிப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 8ஆம் வயதில் பாட்டனார் அப்துல் முத்தலிஃபும் மரணமாகி விடுகின்றார். அடுத்து பெரிய தந்தை அபூ தாலிபுடைய பராமரிப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்தார்கள் என்பதை உண்மையான சரித்திரங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. குழந்தை பருவமாக இருக்கின்ற பொழுது சுவைபா, ஹலீமா போன்ற பெண்மணிகளிடத்திலே, செவிலித்தாய்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமுது அருந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்து வாழ் குறைஷிகள் வைத்த பட்டம் என்ன தெரியுமா? அஸ்ஸாதிக் அல் அமீன். இவர் உண்மை சொல்லக்கூடியவர், நம்பிக்கையானவர் என்று மக்கத்து குறைஷிகள் தான் இந்த பட்டத்தை சூட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 25ஆம் வயதிலே தன்னை விடவும் 15 வயது மூத்த ஹதீஜா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார்கள். முதலாவது மனைவியின் பெயர் ஹதீஜா. ஹதீஜாவை திருமணம் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 25 வயது, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 40 வயது. இது முதல் திருமணம். இரண்டாவது திருமணம், ஹதீஜா இருக்கிற வரைக்கும் வேறு ஒரு திருமணத்தை பெருமானார் எண்ணி பார்க்கவில்லை. ஹதீஜாவுடைய மரணத்திற்கு பின்னால் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும், அடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும், அடுத்து ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும், அடுத்து ஜைனப் பின்து ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும், அடுத்து உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும், அடுத்து ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும், ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு, அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு திருமணம் செய்தார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு வார்த்தை பேசுவதாக இருந்தாலும், எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சுயமாக அவர்களால் சிந்தித்து பேச முடியும், செய்ய முடியும் என்று இருந்தாலும் கூட அல்லாஹ்வின் உத்தரவு இல்லாமல் எந்த வார்த்தையும் பேசவும் மாட்டார்கள், எந்த ஒரு காரியத்தையும் செய்யவும் மாட்டார்கள். அப்போ 11 திருமணங்களை செய்தார்கள். மாரியத்துல் கிபித்தியா என்ற அடிமை பெண்ணையும் அவர்கள் திருமணம் செய்திருந்தார்கள்.
இவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாகத்தான் குழந்தை செல்வங்களை அல்லாஹ் வழங்கினார். காசிம், அப்துல்லா, இப்ராஹிம். இந்த இப்ராஹிம் என்பவர் மாரியத்தில் கிபித்தியா என்ற பெண்ணின் மூலமாக பிறந்த குழந்தை. ஹதீஜாவின் மூலமாக பிறந்தது 2 ஆண் மக்கள். ஒன்று காசிம். இந்த காசிமை வைத்துக் கொண்டுதான் பெருமானாருக்கு புனைப்பெயர் அபுல் காசிம் என்று சொல்வார்கள். காசிம், அப்துல்லா, இந்த 2 மகன்களும் ஹதீஜாவின் மூலமாக பிறந்த குழந்தைகள். இப்ராஹிம் என்பவர் மாரியத்தில் கிபித்தியா மூலமாக பிறந்த ஒரு ஆண் குழந்தை. அடுத்து ஹதீஜாவின் மூலமாக பிறந்த பெண் குழந்தைகள் 4. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இதிலே இந்த 6 குழந்தைகளில், அதாவது ஹதீஜாவின் மூலமாக பிறந்த 2 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள். இந்த ஆண் குழந்தைகள் குழந்தை பருவத்திலேயே மரணமாகிவிட்டார்கள், மூவருமே மரணமாகிவிட்டார்கள். ஆனால் பெண் குழந்தைகளில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர மற்ற 3 பெண் குழந்தைகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் உயிர் வாழும் பொழுதே அந்த 3 பெண் மக்களும் மரணமாகிவிட்டார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. 40வது வயதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் என்று சொல்லப்படுகின்ற நபித்துவம், இறை தூதர் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்படுகிறது. ஹிரா என்று சொல்லப்படுகின்ற குகையிலே தவம் இருக்கின்ற பொழுது கிபி 610ஆம் ஆண்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாருக்கு முன்னால் தோன்றி, இக்ரா, நபியே நீர் படிப்பீராக, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அதை தொடர்ந்து 5 வசனங்களை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கி வைப்பதின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆனார்கள். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முதலாக நம்பிக்கை கொண்டவர் யார் தெரியுமா? முதல் முதலாக ஈமான் கொண்டவர் யார் தெரியுமா? ஒரு பெண்மணிதான். அது யார்? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. சிறுவர்களிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆண்களில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அடிமைகளில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை வரலாறுகள் சொல்லி காட்டுகின்றன. நபித்துவம் கிடைத்த பின்னால் 13 ஆண்டுகள் மக்காவிலும் 10 ஆண்டுகள் மதீனாவிலும், ஆக மொத்தம் 23 ஆண்டுகள் நபித்துவத்திற்கு பின்னால் 23 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மீக தலைவராக, அரசியல் தலைவராக திகழ்ந்தார்கள் என்பதையும் வரலாறுகள் சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் 12 என்று சொல்லப்படுகிறது, திங்கட்கிழமை மதீனாவில் அவர்கள் மரணமாகின்றார்கள். ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்காக அரீஸ் என்று சொல்லப்படுகின்ற கிணற்று நீர்தான் கொண்டு வரப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அந்த கிணற்று நீரில்தான் என் ஜனாசாவை குளிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். நபிமார்களை பொறுத்த மட்டிலும் எந்த இடத்திலே அவர்கள் மரணமாகின்றார்களோ அதே இடத்தில்தான் அவர்களை அடக்கம் செய்யப்பட வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில்தான் பெருமானார் வஃபாத்தாகின்றார்கள். அவர்களின் வீட்டிலேயே பெருமானாரை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டியவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? மூன்றே மூன்று நபர்கள் தான். யார்? ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூவரும் தான் பெருமானாருடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்றார்கள். இன்னைக்கு ஊரே சேர்ந்து குளிப்பாட்டு இருக்குது. அதுவும் ஜனாசாவுடைய அவுரத்தை எல்லாம் திறந்து வைத்துக் கொண்டு அந்த ஜனாசாவை பெண்களும் சேர்ந்து ஆண்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். குறிப்பிட்ட நபர்கள் தான் ஜனாசாவை குளிப்பாட்ட வேண்டும். நம்பிக்கையானவர்களாக இருக்க வேண்டும். ஜனாசாவிலே ஏதாவது குறைகள் இருக்குமானால் அந்த குறைகளை வெளிப்படுத்தாதவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சின்ன புண்ணு தான் இருந்திருக்கும், பெரிய புண்ணு இருந்துச்சு நான் பார்த்தேன், கேன்சர் மாதிரி இருக்குது என்றெல்லாம் அவர்கள் ஒன்றோடு ஒன்பது பொய்களை கலந்து சொல்லக்கூடியவர்கள் அந்த ஜனாசாவின் பக்கமே சென்று விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கம் தூய்மையான மார்க்கம். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்விற்கும் நாம் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாம் கட்டுப்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ரபியுல் அவல் மாதத்திலே பெருமானாருடைய சரிதைகளை படிக்கக்கூடிய பாக்கியங்களையும், பெருமானாரின் மீது அதிகம் அதிகமாக சலவாத்துக்கள் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும், பெருமானாருக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.